அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. நம்முடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் துரு துருன்னு இவங்க இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது இவங்க தைரியமா பேசுவாங்க. நல்லவங்களா கெட்டவங்களா, படிச்சவங்களா படிக்காதவங்களா அப்படிங்கிற பாகுபாடு நம்மளோட மகரம் ராசிக்காரங்க ஒரு நாளும் பார்க்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. ஆனு தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மகரம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. பிரிந்து சென்ற கணவன் மனைவி இருவருமே ஒன்று சேர போறீங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. நீங்க இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளையும் பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்கவலை காணல் நீரா மறைய போகுது. சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க.
நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களோட குணநலன்கள் என்ன, பண்புகள் என்ன, சிந்தனை முறை என்ன, முடிவெடுக்கும் திறன் என்ன, அவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. மகரம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பல அனுபவங்களை பெற்றவங்க. இவங்களுக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை. யாராவது சொன்னாலும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவ்வளவு சிற்பம்சங்கள் இருந்தும் மகரம் ராசிக்காரங்க ஏன் அடுத்த நிலைக்கு போக முடியலை, ஏன் இன்னும் தடுமாறிட்டு இருக்காங்கன்னா அவங்க எல்லாரையும் நம்புறது தான் காரணம். நிறையா ஜாதகங்களை பார்க்கும்போது எல்லாரையும் நம்பி ஏமாற்றத்தை சந்திக்கிறாங்கன்னு தெரியுது. கடன் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான அழுத்தங்களுக்கு உள்ளாகி இவங்க இருக்காங்க. ஆறாம் இடத்துல இருக்கும் குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு உச்சமா வராரு. இது கேட்டதை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏழரை சனியிலிருந்து வெளியே வந்தாலும் அதனுடைய தாக்கத்திலிருந்து இன்னும் நிறைய பேர் வெளியே வரல. மகரம் ராசிக்காரங்க நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைக்கிறவங்க. மகரம் ராசிக்காரங்க வாழ்க்கைய ஒரு சிற்பமாக மாற்றும் கல்லை போல எடுத்துக்கணும். ஒரு கல் எந்த அளவுக்கு அடிகளை தாங்குதோ அந்த அளவுக்கு ஒரு அழகான சிற்பமாக மாறும். உங்களுடைய அனுபவம் தான் உங்க வாழ்க்கைக்கான முதலீடு. கடவுள் உங்களுக்கு சில நல்லதையும் கெட்டதையும் உணர்த்தி இருப்பாரு. அதை அனலைஸ் பண்ண நீங்க கத்துக்கணும். ஜாதகத்தை பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதாதுங்க. நமக்குள்ள சில விஷயங்கள் இருக்கணும். அனுபவ ரீதியாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் ரொம்ப முக்கியம். மகரம் ராசிக்காரங்க பழகக்கூடிய நபர்கள் கணிக்க கத்துக்கணும். மனிதர்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் அப்படிங்கிறத நம்ம உணரணுங்க. அடிப்படையில் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்ற மாற்ற நிலையான முன்னேற்றத்தை உங்கள் லைஃப்ல நீங்கள் பார்ப்பீங்க. அதிர்ஷ்டம் என்பது உங்க உழைப்புக்கான முழு ஊதியம். உங்க கைக்கு வந்துட்டாலே அதுதான் நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க, நல்ல குடும்பம், இதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். நடைமுறையில் என்ன தேவை, எங்க மாற்றத்தை ஆரம்பிக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். பிரச்சனைகள் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு தேடி போய் அங்கேயே அதை கட் பண்ணிடணும். மகரம் ராசிக்காரர்களுக்கு அந்த தெளிவு ரொம்ப முக்கியம். ஏழில் குரு என்பது சாதாரண விஷயம் இல்லை. நல்ல ஒரு நேர காலகட்டமாக இருக்குங்க. சனி பகவான் மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக கிளியர் ஆகும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மற்றவர்கள் விஷயத்துல தேவையில்லாம மூக்க நுழைக்காதீங்க.
குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பிச்சு போறீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துருங்க. ஜாதகம் பார்க்கறதுனால ஒரு தெளிவு தேவை. வருஷத்துல ஒரு வாட்டி பார்த்தாலே போதுங்க. நேரத்தையும் காலத்தையும் பொன்னாக பார்க்க வேண்டிய நேரமா உங்களுக்கு இந்த நேரம் இருக்குதுங்க. நல்ல உறவுகளையும் நல்ல நபர்களையும் ஈர்க்கக்கூடிய மனிதர்களாக நீங்க மாறக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க. அதிகாலை பொழுதுல கண்களை மூடி 2 நிமிஷம் உட்கார்ந்து மனசை அமைதிப்படுத்தி நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனா மாறுங்க. அமைதியா இருக்கக்கூடிய நேரம்தான் இந்த பிரபஞ்சத்துடைய அதிர்வலை உங்களை கனெக்ட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். மாற்றங்கள் வேணும், அந்த மாற்றங்கள் உங்களால தான் வரணுங்க. நடைமுறையில எது சாத்தியமோ அதை நம்புங்க. மற்றவங்க நம்ம லைஃப் மாத்திருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய். இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மகாலட்சுமி தாயார் வழிபாடு தீபாவளி அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய மனிதனா நீங்க பணத்தை தேடி போறதை விட பணம் உங்களை தேடி வரக்கூடிய அந்த ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட இருக்கணும். உடலுக்கு நல்ல ஒரு ஆற்றலை தரக்கூடிய உணவுகளா நீங்க எடுத்துக்கணும். நேரத்துக்கு தூங்கணும். தூக்கம் இல்லைன்னா மெடிடேஷன் பண்ணுங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சு ரெஸ்ட் எடுங்க. இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க.
ராசிக்கு 3ஆம் வீட்டை குரு தன்னோட 9ஆம் பார்வையால பார்க்கறாரு. இனி தைரியம் அதிகமாகும். மனசை அரிச்சுக்கிட்டு இருந்த தயக்கம் எல்லாமே விலகி போயிரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். அழகான திட்டம் போட்டிருந்தாலும் செயல்படுத்துதல மட்டும் தயக்கம் இருந்திருக்கும். பெரும்பாலும் மகரம் ராசியை கஷ்டப்படுத்துவதற்கான காரணம் என்ன தெரியுமா? உங்களோட அதிபதி சனி என்ன பண்ணுவார் தெரியுமா? யார் ஒருத்த வேகமா உண்மையா உழைப்ப போடுறானோ மாடு மாதிரி உழைச்சா மட்டும்தான் உயர்வு கொடுப்பாரு. அவரை அதிபதியாக வச்சுக்கிட்டு நம்ம முயற்சி மட்டும் பண்ணிட்டு திட்டம் மட்டும் போடுவது, ஒரு எட்டு வச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் என்று இருந்தா எங்கே உங்களை வளர விடுவார்? அவரே உங்களை தலையில தட்டி உட்கார வச்சிருவார். மனசில் உறுதி கொண்டிருந்த தயக்கத்தினால கொடுத்து கொண்டிருந்த அந்த திட்டங்கள் எல்லாமே இப்போது நீங்கள் செயல்படுத்த போறீங்க. தொட்டதெல்லாமே துலங்க போகுது. இளைய உடன்பிறப்பு வகையில் நன்மைகள் ஏற்பட போகுது. ராசிக்கு 11ஆம் வீட்டையும் குரு பார்க்கறதுனால லாபம் அதிகமாக கிடைக்கும். பொன் பொருள் சேரும், பொருள் வரவு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கையெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
உங்களுக்கான உறவுகள் உங்க மேல அன்பு பாசம் வைத்து உங்க மேல உண்மையான உறவுகளா இருப்பவர்களிடமும் நீங்க கோபத்தை தவிர்க்க வேண்டுங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவர்களிடம் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கோபப்படாம இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கவனமாக பேசுறதும் பழகிறதும் நல்லதுங்க. அமைதி, மௌனம் இதுதாங்க உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. பணம் சார்ந்து சில ஏமாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். மனசை தளர விட வேண்டாங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத அறிந்து அதன்படி செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. வீட்டில் அப்பா அம்மா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மகரம் ராசிக்காரங்க இனி எக்காலத்துக்கும் நீங்கள் கீழே விழவே கூடாது. நீங்கள் கீழே விழாமல் இருக்கிறதுக்கான அனைத்து அனுபவங்களையும் பாடமாக கடவுள் கொடுத்துட்டாரு. இனி அதுதான் உங்களுக்கான முதலீடு. இனி அதுதான் உங்களுக்கு நேரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. மன அமைதியை இந்த நேரத்தில் தேடுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கவலைப்படாதீங்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியத்தோட செயல்படுங்க. அப்பத்தாங்க நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய சூரியன் மற்றும் சனி பகவான் ஒருவருக்கொருவர் பார்க்கக்கூடிய பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. குருவின் நட்சத்திரத்துல இந்த கிரகங்கள் சஞ்சரிப்பதால ஜாதகத்துல யோகமான அமைப்பு இருந்தா பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பா மாணவர்கள், தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க இந்த வீடியோவை தவறாம பார்க்கணுங்க. மகரம் ராசியின் பொதுவான குணங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்க கடினமான உழைப்பாளியா இருப்பாங்க, லட்சியவாதிகளா இருப்பாங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உடையவங்களா இருப்பாங்க, ஒழுக்கம் உடையவங்களா இருப்பாங்க. இவங்க சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க ஜாதகத்துல சூரியன் மற்றும் சனி பகவான் எப்படி இருக்காங்க என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடுங்க. லக்னம் என்பது உயிர் போன்றதுங்க, ராசி என்பது உடல் போன்றதுங்க. ஜாதகத்தின் அடிப்படையில தான் பலன்களை பார்க்கணுங்க. சூரியன் மற்றும் சனி பகவான் நேருக்கு நேர் பார்ப்பதால ஏற்படும் விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. தலைமை பதவிக்கு வர சூரியனின் நல்ல நிலை அவசியமுங்க. தொழில், ஆரோக்கியம் மற்றும் சமுதாயத்துல நல்ல பெயர் பெற சனியின் நிலை முக்கியங்க. இந்த இரண்டு கிரகங்களும் வருடத்தில் ஒரு முறை நேருக்கு நேர் பார்க்கிறதுனால இது நல்லதா கெட்டதா என்பதை ஜோதிடத்துல சூரியன் மற்றும் சனியின் நிலையை பொறுத்து தெரிந்து கொள்ளலாங்க. சூரியனும் சனியும் சேர்ந்தால் பித்ருதோஷம் ஏற்படும் என்றும் தந்தையின் பிள்ளையும் எப்படி இருப்பார்கள் என்பதை இந்த கிரகங்களின் நிலையை கொண்டு கணிக்கலாங்க.
மகரம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நேரங்க. கெட்ட விஷயங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நல்லதை மட்டும் யோசிக்கணுங்க. வெளிநாடு செல்லுதல், வேலை மாற்றம் போன்ற முயற்சிகள் வெற்றி கிடைக்குங்க. வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கடன் சுமை குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீடு மற்றும் நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். சொத்து பிரச்சனை சரியாகும். திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பா கமிஷன், வியாபாரம், ரியல் எஸ்டேட், மருத்துவம் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்குங்க.
இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்கள் வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க.
மகரம் ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வர ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ் எதுவும் நடக்காமல் நன்மைகள் உண்டாகுங்க. சனிக்கிழமை நாட்களில் எள்ளெண்ணெய், கருப்பு உளுந்து, கருப்பு உடை தானம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாமல் போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மகரம் ராசிக்கார நேயர்களே.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.